எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே ஹாப்பி கிறிஸ்மஸ். சொந்தங்களே, கிறிஸ்மஸ் அன்றைக்கு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னா பீப் கறி சிக்கன் கறி தாங்க எடுத்திருக்கோம். பீப் கறியை கிரேவி பண்ணி சிக்கன் கறியை உப்பு வத்தல் போட்டு கறிக்கு இதமாக மிளகு ரசம் வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போகிறாங்க. இப்போ எப்பவும் போல கறியை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க.
தங்க பிள்ளைகளா, என்னத்தா பண்றீங்க? விளையாடுறீங்களா? இங்க வாங்கத்தா. என்ன அக்காலும் தங்கச்சி ஒரே ட்ரெஸ் போட்டிருக்கியோல? யார் கொடுத்தா அந்த ட்ரெஸ்ஸு? பழைய ட்ரெஸ்ஸா? அத்தை கொடுத்து விட்டது, பெங்களூர் அத்தை. புது ட்ரெஸ்ஸு தான்.
அவ அப்படித்தான் பண்ணுவா.
2 நாள் நீங்கள் போட்டுட்டு என்ன இது பழைய ட்ரெஸ்ஸா? ஆத்தாடி ஆத்தாடி. சரி, உங்களுக்கு பிடிச்சது ஒன்று அப்பா செய்ய போகிறேன்.
என்னது?
இந்தா இவள என்ன நாடு கடத்துங்கத்தா இவள.
ஏய் அக்கே, என்ன பண்ற? நம்ம சொந்தங்களுக்கு ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லுங்க.
வாழ்த்துக்கள் சொந்தங்களே.
சொந்தங்கள் எல்லாருமே வந்து பிள்ளைகளுக்கு வந்து கொலுசு போட்டு விடுங்க போட்டு விடுங்கன்னு சொல்றாங்க. சரியா? கொலுசு போடுறீங்களா? சரி, கொண்ட காலை கட்ட அப்பா போட்டு வர.
அவளை கொண்டு பழிச்சோம். அது என்னோட்டு என்னோட்டு.
இது எதுக்கு இந்த வேலை பண்ணுது?
டைட்டா இருக்கு.
ஏய் இசை, இவளை தூக்கு, இவளை அடிப்போம் இவளை.
அல்ல.
எந்த வேலை நீ பண்ண வேண்டாம்.
ஏய்.
எப்படித்தான் இருக்கு கொலுசு?
ரொம்ப சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்குது.
சூப்பரா இருக்கா? போய் விளையாடுங்க போங்க.
சொந்தங்களே, ரெண்டு கறியுமே சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சுங்க. கோழி கறியை தான் நம்ம உப்புத்தல் போட போகிறோம். இப்போ உப்புத்தல் போடுறக்காண்டி சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோங்க. அதானா என்ன சூடாயிருச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம்.
கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வத்தல் சேர்த்துக்கிறோம். சொந்தங்களை, நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற கோழிக்கறியும் சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கிறோங்க. தேவையான தண்ணி ஊற்றி கிண்டி விட்டுக்கிறோம். சொந்தங்களே, ஒரு பக்கம் கோழிக்கறி நம்மளுக்கு அடுப்பில் கிடக்குங்க. ஒரு பக்கம் பீப் கறியை கிரேவி வைக்க சட்டி அடுப்பில் வைப்போங்க. எண்ணெய் சூடாச்சுங்க. கறி மசாலா பட்டை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு வெங்காயம் வதங்கி வந்துருச்சுங்க. தக்காளி இஞ்சி பேஸ்ட் போட்டுக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு உப்பு வத்தல் ரெடி ஆச்சுங்க. இறக்கி வச்சுக்கிறோங்க. நம்மளுக்கு தக்காளி வெங்காயம் இஞ்சி பேஸ்ட்டுமே வதங்கி வந்துருச்சு. நம்ம பீப் கறியை சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களும் எப்போதுமே பீப் கிரேவி வைக்கும் போது வந்து அவிச்சு தான் சேர்ப்போம். ஏன்னா வந்து கறி வந்து மெல்லிசமாக வரக்காண்டி அவிச்சு சேர்ப்போம். அவிச்சு சேர்க்கறதுனால வந்து அந்த டேஸ்ட்டே மாறுபடுதுங்க. இன்னைக்கு அவிக்காமே நம்ம கிரேவி பண்ண போறோங்க. கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. இதோட நம்ம பீப் கிரேவியும் சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கிறோங்க. தேவையான தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் அவிய விட்டுக்கிறோம்.
சொந்தங்களே, இந்த மசாலையோட பீப் கறி ஒரு 10 நிமிஷம் வெந்து வரட்டும். அதுக்கு பின்னாடி நம்ம அரைச்சி வச்ச மசாலையை சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, சாப்பிட்ற அளவுக்கு பீப் கறி வெந்து வந்துருச்சுங்க. இதுலயே கறி எடுத்து சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இன்னும் டேஸ்ட்டுக்கு வந்து அரைச்சி வச்ச தேங்காயும் மட்டன் மசாலாயும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு பீப் கறி ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம் சொந்தங்களே.
ஆ ஜெனிமா, அவிக்காமையிலே எவ்வளோ ஒரு மெல்லிசாக வந்துட்டுன்னு பாரு கறி.
ஆ ஆமாம், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கு.
சொந்தங்களே, பீப் கறியை வந்து நம்ம அவிக்காமல் இன்றைக்கி நம்ம கிரேவி ரெடி பண்ணியிருக்கோம். எந்த அளவுக்கு மெல்லிசமாக வந்திருக்குன்னு பாருங்கள் கறி. தங்க பிள்ளைகளா, நம்ம வீட்டில் கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் என்னத்தா? கறி உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்? நிறையா பிடிக்குமா? இன்னைக்கு நிறையா சாப்பிட்ருவோமா? சரிம்மா, என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிய? சோத்தை போடுங்கத்தா.
போடுவோம் போடுவோம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் வந்து பீப்பு கிரேவி, கோழிக்கறி வறுவல், கறிக்கு இதமாக வந்து மிளகு ரசம் வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்ன தம்பி சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
அதான் சாப்பிட. ஆத்தாடி, கறி புளினா சவுண்டு வேகமாக தான் இருக்கு. ரசம் ஊத்தலையா கரண்டி வரேன்?
ரசம் ஊத்தல, ரெண்டு கறி மட்டும் வாங்கியிருக்காங்க.
கறியில விரைவி சாப்பிடவா?
உனக்கு வேணாக்கும்தா?
வைரல்
இவங்களுக்கு உப்பு வத்தல் கறி மட்டும் போடணும்.
இந்தா
வைரல்.
சாப்பிடுங்க தா. தங்கம் தங்க பிள்ளைகளா சாப்பிட்றதுக்கு, தங்க பிள்ளைகளா சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம சொந்தங்களுக்கு வந்து ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லுங்க.
ஐயா. ஹாப்பி கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
ஹாப்பி கிறிஸ்மஸ் சொந்தங்களே.
சொந்தங்களை இந்த ஒரு நாள் மாதிரி எல்லா நாளுமே நம்மளுக்கு அமையணுங்க.
வாழ்த்துக்கள்.
அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சுங்க. ஆனா இந்த சந்தோஷத்தை தாண்டி எப்படி சொல்றது, இன்னைக்கு நிறைய சொந்தங்கள் வந்து வெள்ளனே சாப்பிட்டு முடிச்சிருப்பாங்க. நம்ம இப்பதான் சாப்பிட போறோம். ஏன்னா நம்ம சந்தோஷமா இன்னைக்கு கறி உளி எடுத்து நம்ம சமைச்சு சாப்பிட்றத வீடியோ பதிவா பண்ணி உங்களுக்கு கொடுக்கும்போது எங்களுக்கு இன்னும் பெரிய ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அதனால கொஞ்சம் லேட்டாகவும் ஆயிடுச்சு நாங்க சாப்பிட்றதுக்கு. என்னம்மா சாப்பிடுங்க தள்ளி சாப்பிடுங்க தா.
ஆமா,
தங்கப்பிள்ள
உங்க வீட்டுல என்ன பேசுறது? கறித்தானா உங்க வீட்டுல?
தமிழ்ல சொல்லுங்கன்னு சொல்லு.
அம்மா சொல்லுங்க, நீங்களும் எங்க ஊருக்கு வந்து ஒரு நாள் சாப்பிட போறீங்க. நீங்களே சாப்பிட போறேன்னு சொல்லி எப்படி இருக்கும்?
காத்தாடி என் தங்க பிள்ளைகளா.
நீங்களும் எங்க வீட்டுல சாப்பிடுக்க அல்ல.
சேர்த்த சேர்த்த சாப்பிட வருவாங்க. என்னத்தா நல்லா நம்ம வீட்டில் உள்ள தண்ணி வத்தி எல்லாமே மாறட்டும், பழைய நிலைமைக்கு நம்ம வீடு வாசல் உருவாகட்டும்.
ம் ஆ ஆ
நம்ம சொந்தங்களை கூப்பிட்டு விருந்து கொடுப்போம். என்னம்மா தங்கப்புல பீப்பு கிரேவி சாப்பிடலையா?
அது ரொம்ப உழைப்பா உழைப்பா
என்னம்மா
உரப்பா இருக்குமா?
இருக்கும்.
உரப்பா இருக்குமா? உரப்பு இல்லை, நல்ல டேஸ்டா இருக்கு.
நல்லா வெந்துட்டு.
நல்லா பூ மாதிரியா இருக்குன்னு சொல்லுங்க.
சொந்தங்களே மேம், பீப்பு கிரேவிலாம் வந்து எத்தனை முறையை செஞ்சுருக்கோம். ஆனால் அப்பம்லாம் வந்து அவிச்சு தான் நாங்கள் வந்து செய்வோம். நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து ஆட்டுக்கறி வாங்கி வந்து அவிக்காமல் குழம்பு வச்சு சாப்பிட்டோம். அதில் இருந்து இப்போ எந்த ஒரு கறியாக இருந்தாலும் அவிக்கிறதே கிடையாதுங்க. ஸ்ட்ரைட்டாகவே சமைச்சு சாப்பிட்றது தான். நாங்கள் வந்து கிரேவி பண்ணியிருந்தாலும் அவ்வளோ ஒரு மெல்லிசமாக வந்துட்டுங்க. கறி பூ மாதிரி வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கு வேற லெவலில் இருக்குங்க. இந்த டேஸ்ட்டில் இன்ன வரையும் நாங்கள் பீப் கறி சாப்பிட்டது கிடையாது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அவிக்காமல் சாப்பிட்டு பாருங்க. என்ன அவிக்காமல் நம்ம வந்து பீப் கிரேவி பண்ணும்போது வந்து கொஞ்சம் நேரம் எடுக்கும். என்னம்மா ஜெனிமா, கொஞ்சம் நேரம் எடுக்கும், அவ்வளோதான்.
ஆமா,
அது ஜெபத்துக்கு போலாமா?
வேற லெவலில் இருக்குங்க கறி. உப்பு வத்தல் பற்றி நம்ம சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. எனக்கு கோழிக்கறினா வந்து சுத்தமாக பிடிக்காதுங்க. ஆனால் உப்பு வத்தல் போட்டால் அன்னைக்குன்னு தனிப்பட்டு சாப்பிடுவோங்க.
உப்பு வத்தல் போட்டோமே, அரை கிலோ வாங்கி தான் போட்டோம். சட்டிலேயே ஒன்றும் இல்லை,
காட்டு சட்டியை காட்டு.
அங்களுக்கு ஒண்ணுமே இல்லை சொந்தங்களே.
முடிஞ்சிட்டா?
நம்மளுக்கு பீப் தான் மிச்சம்.
நம்மளுக்கு முடிகிற காரணம் என்னன்னா, இவங்க மூணு பேருமே கறிப்பிரியர்கள். அடுப்புல கிடக்கும் போதே எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. தீயாம்மா, நிஸ்மா அம்மா, ஜெனிமா மூணு பேருமே வந்து அடுப்புல கிடக்கும் போதே பரவாயில்லாம சாப்பிட்ருவாங்க.
ஏ நீங்களும் ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்க சொந்தங்களே, அவ்வளோ அருமையாக இருக்கு. அவிக்காம செஞ்சு பாருங்க கறியை.
நான் உங்களுக்கு சொல்கிறது என்னன்னா, பீப் கறியாக இருந்தாலும் சரி ஆட்டுக்கறியாக இருந்தாலும் சரி, மெல்லிசமாக வர்றதுக்காக வந்து அவிக்காதீங்க.
யார் லெக் பீஸ்
நம்ம அவிக்கும் போதே அந்த கறிகளுடைய டேஸ்ட் வந்து அதிலேயே போயிருங்க.
நல்லா
அவிக்காமல் நம்ம சமைக்கும் போது தான் அதோடைய டேஸ்ட்டை நம்ம முழுமையாகவே உணர முடியுங்க. பீப்பு கறி வந்து வேற லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. உண்மைக்குமே சொல்கிறாங்க, வேற லெவல் டேஸ்ட்டில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க. அக்குமா அக்குமா
ஹாய் சொல்லு சொந்தங்களுக்கு, ஹாப்பி கிறிஸ்மஸ் சொந்தங்களுக்கு சொல்லு.
சோத்துக்கு போகணும்ல. ம் ம் கொலுசு போட எப்படி இருக்கு?
ரொம்ப சூப்பரா இருக்கு.
ரொம்ப சூப்பராக இருக்கா? தொலைச்சிடக்கூடாதுதா.
நாங்க பாத்துக்கிட்டு தான் நடக்கிறோம்.
ஆ, பார்த்துக்கிட்டே தான் நடக்கணும். என்ன கொலுசை பார்த்துட்டு நடந்துட்டு ரோட்ல கீழே விழுந்துடாதிய.
இவ பார்க்காம போறா, அதுக்கு நான் பயந்துக்கிருவேன். இல்ல
நீ பயந்துக்கிறியாக்கு? கவனமா நீ தானே அக்கா, நீ தான் பாத்துக்கிறணும் தங்கச்சிய.
அதான் இப்படி பாத்துக்கிட்டே போறேன் நான் பழச.
ம் கொலுசை பாக்குறேன்னு சொல்லி ரோட்ல கீழே விழுந்துடாதிய.
இல்ல அம்மா தரேன்,
எப்பா
கொலுசையும் பார்க்கணும், ரோட்ல பார்த்து நடக்கணும். என்னத்தா கறி தரவா அப்பா? கறி தரவா? தின்னுங்க, அள்ளி சாப்பிடு.
அதை சாப்பிட்டுக்கிறட்டும்.
இதான் மிச்சமே.
என்னம்மா நம்ம சொந்தங்களை சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
ஆ சொந்தங்களே, கிறிஸ்மஸ் அன்றைக்கு நம்ம வீட்டில் ஸ்பெஷல் வந்து பீப் கறி எடுத்து கிரேவி வச்சு கோழி கறி எடுத்து உப்பு வத்தல் போட்டு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளை சப்போர்ட் பண்ணி ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களை, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சாப்பிட நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல படி சில ஆர்வங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
டாடா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு. அக்குமா அக்குமா, நீங்க டாடா சொல்லலையா? என் பெத்தார் டாடா சொல்லலையா?